அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இப்போ நம்ம இந்த வீடியோவில் அல்லாஹுடைய ஒரு பெயரை நாம் அதிகமாக ஓதுனா அதனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றி பார்க்கலாம். ராஃபிஉ, நிலையை உயர்த்துவோம். இதனை நாம் யா ராஃபிஉ என்று தினமும் நூறு தடவை ஓதி வந்தால் அவருக்கு எந்த ஆபத்துமே ஏற்படாது. மேலும் ஒருவர் இதனை தினமும் பகல் நேரத்தில் லுகர் தொழுகைக்கு பின் நூறு தடவை ஓதி வந்தால் செல்வம் பெருகும், கண்ணியமும் ஏற்படும், துன்பம் நீங்கும், உயர் பதவி கிடைக்கும். அநி அநீதிகாரர் அநீதிகாரர்களிடமிருந்து அச்சம் தீர இதனை தினமும் எழுபது தடவை நாம் ஓதி வர வேண்டும். மேலும் ஒருவர் இதனை தினமும் இருபது தொட இருபது தடவை வழக்கமாக ஓதி வந்தால் அவருடைய எண்ணங்கள் நிறைவேறும். மேலும் இது இந்த இஸ்மை ஒருவர் மகரிபுக்கும் இசாவுக்கும் இடையில் நூற்றி நாற்பது தடவை ஓதி வந்தால் படைப்புகளின் நடுவே மேலான பதவியை அடைவார். மேலும் ஒருவர் இதனை நடு இரவில், அதாவது மூன்று மணியிலிருந்து ஐந்தரை மணிக்குள் ஆயிரம் தடவை வழக்கமாக ஓதி வந்தால் செல்வமும் நல்லொழுக்கமும் பயபக்தியும் பெருகும். இது உறுதியாக கிடைக்குமென்றும் குறிப்புகளில் வந்துள்ளது. நாம் அல்லாஹுடைய இந்த இஸ்மை அதிகமாக ஓதி அதனுடைய பலன்களை அடைய அல்லாஹ் உதவி செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.